இப்போதைக்கு நம்பர் ஆஃப் டூரிஸ்ட் மேலே ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம எதுவும் போடல. பட் ஆஃப்டர் டிஸ்கஷன் இப்போ பார்த்துட்டு நெக்ஸ்ட் 2-3 டேஸ்க்குள்ளே இப்போ நம்பர் ஆஃப் கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம கண்டிப்பாக போடணும். பட் டெஃபினெட்லி not just இந்த ஹெச்எம்பிவி வைரஸே இல்லை, ஜென்ரல் ஃப்ளூ சீசனில் கூட we request all tourist while coming and leaving for their safety as well as நம்ம லோக்கல் சேஃப்டிக்காக மாஸ்க் கண்டிப்பாக போடணும். நேற்று வந்து நமக்கு நியூஸில் வந்திருக்கு, ஏற்கனவே ரெண்டு கேஸு பெங்களூர் கர்நாடகாவில் ஹெச்எம்பிவி வைரஸ் கேசஸ் டிடெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம இப்போ ஹெல்த்துக்கு இங்கே ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இப்போ அவங்க ரெடி பண்ணுறாங்க டூஸ் அண்ட் டோன்ட்ஸு. அப்புறமா வந்து ஆல் செக் போஸ்ட்டில் வந்து மோர் சர்வைலன்ஸ் பண்ணுறதுக்கு டீம்ஸ் ரெடி பண்ணுறோம். நெக்ஸ்ட் வீக்லேருந்து நமக்கு பொங்கல் ஹாலிடே ஸ்டார்ட் ஆகும். ஸோ எஸ்பெஷலி கேரளா கர்நாடகா சைட்லேருந்து நமக்கு டூரிஸ்ட் கூட நிறைய பேர் வருவாங்க. ஸோ அதுக்கான ரிக்வயர்டு ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே வந்து we will take them, and including after discussing with health department we will take all necessary steps.
எத்தனை டீம் ஏதாவது ஐடியா இருக்கு மேடம்? எத்தனை டீம்?
இப்போ ரெடி பண்ணுறாங்க இன்னும்.
இங்கிருந்து நம்ம இப்போ இருந்து ஏதாவது பண்ணுற மாதிரி எதாவது நமக்கு
ஆமாம், ஒரு ப்ரிலிமினரி மீட்டிங் வச்சுருக்கோம் வித் போலீஸ் அண்ட் லோக்கல் நம்ம இவங்க கூட நிறைய பேர் இந்த கேப்ஸ் அசோசியேஷன், டிஎன்எஸ்டிசி இவங்ககிட்ட கூட நம்ம ஒரு லோக்கல் மீட்டிங் வச்சுருக்கோம். Because பெரிய பஸ்ஸஸ் உள்ளே வந்தால் நமக்கு கொஞ்சம் டிராஃபிக் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. லோக்கல்ஸ் கூட நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. ஸோ இந்த நம்ம கேரளா சைட்ல இருந்து வர பஸ்ஸஸ் வந்து கொஞ்சம் டவுனுக்குள்ளே வராமல் அவுட்ஸ்கட்ஸ்லவே அது ஸ்டாப் பண்ணிட்டு உள்ளே வந்து நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்காக எக்ஸ்ட்ரா எஸ்டிசிக்கு ஒரு இப்போ 15 பஸ்ஸஸ் கொடுக்க போகிறாங்க. இப்போ பொங்கலுக்கு வருது, அந்த பஸ்ஸஸ் வரும். அது இல்லாமல் லோக்கல் கேப்ஸ் இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறோம். இன்னும் ப்ரிலிமினரி டிஸ்கஷன் ஸ்டேஜஸில் இருக்குது, எங்கெங்கே வந்து நம்ம ஸ்டாப் பண்ணணும், எங்கே வந்து நம்ம பிக்கப் பாயிண்ட்ஸாக வைக்கணும்னு. அது இப்போ ஃபைனல் ஆகும் அடுத்த 2-3 நாளில்.
அதான் நம்ம சொன்னாங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.